அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை இணக்கம் அறிந்து இணங்கு. நாம் யாரிடமும் நட்பு கொள்ளும் முன் அவர் நல்ல குணமுள்ளவரா என்பதை ஆராய்ந்து பழக வேண்டும். இதனை உணர்த்தும் ஒரு அருமையான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். சரவணபுரி என்ற ஒரு அழகான கிராமத்தில் ராம்குமார் என்ற புத்திசாலியான சிறுவன் வாழ்ந்தான். அவன் எப்போதும் அனைவரிடமும் மரியாதையுடன் நடந்தான். ஒரு நாள் கிராமத்துக்கு புதிதாக கார்த்திக் என்ற சிறுவன் வந்தான். கார்த்திக் சுறுசுறுப்பானவன், ஆனால் சில நேரங்களில் தவறான விஷயங்களை செய்வான். ஒரு நாள் கார்த்திக் ராம்குமாரிடம் கூறினான், வா ராம்குமார், பள்ளிக்குப் போகாமல் ஆற்றங்கரையில் விளையாடலாம். ராம்குமார் உடனே சம்மதிக்காமல் மனதில் யோசித்தான். முதலில் கார்த்திக் எப்படிப்பட்டவன்? அவன் நல்லவனா? தவறான பழக்கங்கள் உள்ளவனா? அடுத்த சில நாட்கள் ராம்குமார் அமைதியாக கார்த்திக்கின் செயல்களை கவனித்தான். கார்த்திக் பொய்யாக பேசுவதையும் படிப்பை தவிர்ப்பதையும் பார்த்தபோது அவன் கார்த்திக்குடன் நெருங்கி பழகாமல் தூரமாக இருந்தான். ஆனால் அதே கிராமத்திலிருந்த சூர்யா என்ற மற்றொரு சிறுவன் எப்போதும் உதவி செய்யும், நேர்மையான, கடினமாக படிப்பவன். ராம்குமார் அவனுடன் நட்பு கொண்டான். அந்த நட்பு ராம்குமாருக்கு நல்ல வழிகாட்டுதலாக இருந்தது. அவன் படிப்பிலும் விளையாட்டிலும் முன்னேறினான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: யாருடனும் இணைந்து பழகுவதற்கு முன் அவர்களின் குணத்தை ஆராய்ந்து பழக வேண்டும். நல்ல நண்பர்கள் நம்மை உயர்வுக்குக் கொண்டு செல்வர். தவறான நண்பர்கள் நம்மை தாழ்வுக்குக் கொண்டு செல்வர். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.